அடுத்தது இதில் நாலாவது சம் ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்ஸ் தான். பின்ன அடுக்கை பயன்படுத்தி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ரூட் அஞ்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரூட் அஞ்சுங்கிறது பின்ன அடுக்கு என்னது? இது ரூட்டுங்கிறத நம்ம எப்படி மாற்றி எழுதலாம்? அஞ்சு ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கலாமா? அதை பின்னத்துடைய அடுக்கு. அப்போது அந்த ரூட் எடுத்துட்டேன்னா ஒன்று பை ரெண்டு. இதே இது எனக்கு இப்படி கொடுத்துருந்தாங்கன்னா கியூப் கொடுத்து கொடுத்து இங்கே அஞ்சு கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சு ஒன்று பை மூணு. இதே இது நாலு கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சு ஒன்று பை நாலு. இதே இது பத்து கொடுத்துருந்தாங்கன்னா இங்கே அஞ்சுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அஞ்சு ஒன்று பை பத்து. இங்கே அஞ்சு தான் இல்லை, எந்த நம்பர் வேணாலும் கொடுக்கலாம். கொடுத்துட்டாலே என்ன அர்த்தம்? ஒன்று பை அப்படின்னு அடுக்கில் இருக்கிறதா அர்த்தம். இப்போ அதே தான் இங்கே ரூட்டுக்கு இங்கே எதுவுமே இல்லைன்னா ரூட் இருக்கிறதா, ரெண்டு இருக்கிறதா அர்த்தம். ஸோ அஞ்சு ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிக்கிட்டேன். இதான் இதோட ஆன்சர். இப்போ அதுலேயே ரெண்டாவது சம் டூ ரூ அது அந்த அப்படியே அந்த ரூட் டூங்கிறத அப்படி போட்டிருக்காங்க. ரூட்டுங்கிறத ரூட்டுங்கிற இடத்துல எனக்கு டூவை போட்டிருக்காங்க, அவ்வளோதான். எதுவுமே போடலனாலும் எனக்கு வர்க்கம் ரெண்டு ரெண்டு இருக்கிறதா தான் அர்த்தம். ரெண்டு இருந்தாலும் அதே வர்க்கம் தான் அர்த்தம். ரூட் செவன் போட்டிருக்காங்க. அப்போ இது எப்படி எழுதிக்கலாம்? ஏழு ஒன்று பை ரெண்டுன்னு எழுதிப்பேன். அதான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டு இருந்தால் ஒன்று பை ரெண்டு, மூணு இருந்தால் ஒன்று பை மூணு, நாலு இருந்தால் ஒன்று பை நாலு, அவ்வளோதான், சிம்பிள். அடுத்தது மூணாவது சம். எனக்கு எனது கனமூலம் கொடுத்துருக்காங்க. கியூபு கொடுத்துட்டு மூணு கொடுத்துட்டு நாற்பத்தி ஒம்பது ஹோல் பவர் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. என்ன சொன்னால் இங்கே மூணு இருந்தால் என்ன எழுதிக்கலாம்? இதை எடுத்துட்டு ஒன்று பை மூணுன்னு எழுதிக்கலாமா? அப்போ நாற்பத்தி ஒம்பது ஒன்று பை மூணு ஹோல் பவர் ஃபைவ் அப்படின்னு எழுத்து எழுதிக்கிறேன். எப்பயுமே ஒன்று பை மூணு அஞ்சுன்னு இருந்தால் என்ன பண்ணிக்கலாம்? இது ரெண்டையும் பெருக்கிக்கலாமா? அப்போ என்ன வரும்? ஒன்று பை மூணு இன்ட்டு அஞ்சுன்னு வருமா? அப்போ அஞ்சு பை மூணுன்னு வந்துருமா? ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு, அப்போ அஞ்சு பை மூணுன்னு வந்துருச்சு. அப்போ நாற்பத்தி ஒம்பது அஞ்சு பை மூணுன்னு வந்துருச்சு. அடுத்தது நாற்பத்தி ஒம்பது நான் எப்படி எழுதலாம்? ஏழு ஸ்கொயர்னு எழுதலாமா? ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது இல்லைங்களா? அப்போ ஏழு ஸ்கொயர்னு எழுதிட்டேன். திருப்பி என்ன பண்ணிக்கலாம்? அந்த ரெண்டு அஞ்சு பை மூணு இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? A M into N equal to A M N இல்லையா? அப்போ ரெண்டு இன்ட்டு அஞ்சு பை மூணுன்னு எழுதிக்கிறேன். அப்போ என்னது பத்து டிவைடட் பை மூணுன்னு கிடைக்கும். அப்போ ஏழு பவர் பத்து பை மூணுங்கிறத என்னுடைய ஆன்சர். சிம்பிள். அடுத்தது நாலாவது சம் ஒன்று பை த்ரீ போட்டு நமக்கு என்னது அந்த கனமூலம் போட்டு நூறு அப்படின்னு போட்டு ஹோல் பவர் செவன் அப்படின்னு போட்டிருக்காங்க. த்ரீ தனியாக நம்பரில் இதோடு சேர்ந்து தான். அப்போ இந்த மாதிரி இருந்தாலும் என்ன பண்ணிடுவோம்? நூறு ஒன்று பை மூணுன்னு எழுதிடுவோமா? இதை எடுத்துட்டா நூறு ஒன்று பை மூணுன்னு எழுதுவோம். அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். ஒன்று பை நூறு ஒன்று பை மூணு, அந்த ரூட்டுங்கிறது அந்த க்யூபை எடுத்துட்டோன்னா ஒன்று பை மூணுன்னு கிடச்சிருச்சு. ஹோல் பவர் இந்த செவனுங்கிறத அப்படியே எழுதிக்கிட்டேன். அடுத்து என்ன பண்ணலாம்? இது அப்படியே மேலே கொண்டு போகிறதுக்கு நம்ம பார்க்கணுமா? ஸோ அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒன்று பை நூறுங்கிறது எதோடைய இது ஸ்கொயர்னு பார்த்தோன்னா பத்து பத்து நூறு இல்லைங்களா? அப்போ பத்து ஸ்கொயர் இன்ட்டு ஒன்று பை மூணுன்னு எழுதிக்கிட்டேன். இந்த ஃபார்மேட்டில் இருந்தால் என்ன பண்ணுவோம்? ரெண்டு இன்ட்டு ஒன்று பை மூணுன்னு எழுதணுமா? அப்போ டூ பை த்ரீன்னு கிடைக்குமா? அப்போ அடுத்த ஸ்டெப்பில் அதுதான் பண்ணுறேன். ஒன்று டிவைடட் பை பத்து ரெண்டு பை மூணு ஹோல் பவர் செவன் அப்படிங்கிறத எழுதிக்கிறேன்.
அடுத்தது பாருங்க, பத்து ஸ்கொயர் மைனஸ் டூ பை த்ரீங்கிறது கிடச்சிதுங்களா? எப்படி இந்த டூ பை த்ரீன்னு அது வெறும் டூ பை த்ரீயாக தானே இருந்துச்சு, எப்படி மைனஸாக மாறுச்சு அப்படின்னா மேலே வந்து இங்கே ஒன்று இருந்தது இல்லைங்களா? அப்போ ஒன்று பை ஏ பவர் என்னங்கிறது இந்த ஒன்று எடுத்துட்டு வெளியே வரும்போது எனக்கு என்னவா மாறிடும்? மைனஸாக மாறிடுமா? ஸோ அப்படி தான் பத்து into minus two by three அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ அடுத்து என்ன format? Minus two divided by three into இங்கே செவன்னு இருக்குது. அப்போ ஏழு ரெண்டு பதினாலு டிவைடட் பை மூணுன்னு கிடச்சிருமா? அப்போ பத்து மைனஸ் பதினாலு பை மூணு. இந்த மாதிரியான சம்முக்கெலாம் இந்த விஷயங்கள்லாம் தனியாக கூட நீங்கள் எழுதி வச்சுட்டு படிச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே அதை அதை அப்ளை பண்ணோன்னா நமக்கு ஆன்சர் கிடச்சிரும்.